வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. வல்லமையோ வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினில் குற்றம் நீக்க என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினில் குற்றம் நீக்க பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். கறைபடாத மகனாக நிரப்பி தினம் பார்க்கின்றேன். கறைபடாத மகனாக நிரப்பி தினம் பார்க்கின்றேன். வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே ஆராதனை ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு தான் வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே ஆராதனை ஆராதனை. அப்பா அப்பா உங்களுக்கு ஆராதனை. கடைசியா ஒரு முறை சொல்லுமா, உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஆராதனை உமக்கு ஒருவருக்கு மட்டும் தான் ராஜா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. இந்த நாளை ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தினால நீர் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன் ஆவியானவரே. நன்றி ஆவியானவரே. ஹல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? கர்த்தருடைய சமூகத்துல வரும்போது எப்படி நம்ம தேவனை ஆராதிக்கிறோமா? சந்தோஷமாய் ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. அவருடைய பிரசன்னம் இந்த இடத்துல வரும் வந்து தங்கி இருக்கும் போது நம்ம உற்சாகத்தோடு தேவன் சமூகத்துல ஆராதிக்கும் போது நீங்க நாவுகளை திறக்கும் போது தான் தேவ பிரசன்னத்தினோடு தேவன் நிரப்புற தேவனா இருக்கிறார். ஹல்லேலூயா. அந்த நாளிலும் எவ்வளவு பேரு எத்தனோ வருடம் கழித்து கூட சில பேர் ஆராதிக்கலாம், வீட்டுல ஆராதிக்க நேரம் இல்லாம இருக்கலாம். ஆனா தேவனுடைய அபிஷேகம் நமக்குள்ள இருக்கு, தேவனுடைய பிரசன்னம் இருக்கு நம்ம நினைப்போம். ஆனா எப்படி ஆண்டவர் சிம்சோன்கிட்ட இருந்து இழந்தது எப்படி தெரியாது இருக்குது போல நம்ம கிட்ட இருக்கிற ஆவியானவர் இழந்தது நம்மளுக்கே தெரியாது. இந்த நாள், இந்த ஓய்வு நாளை தேவன் ஏற்படுத்தி கொடுத்திருக்காருன்னா இந்த நாளில நீங்க உள்ளத்தில் ஆழத்திலிருந்து தேவனுடைய மகிமை, தேவனுடைய பிரசன்னம் எனக்கு வர வேணும் என்று சொல்லி நீங்க கூப்பிடும் போது தேவன் நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்படியே கரங்களை உயர்த்தி தேவன் மகிமைப்படுத்தி நம்ம அவர் பிரசன்னத்தை மத்தியில வர வைப்போம். நன்றி ஆவியானவரே, நன்றி ராஜாவே, நன்றி செலுத்துகிறோம் ஆவியானவரே. ஆம் ராஜா, உம்முடைய பிரசன்னம் எங்க மத்தியில
இறங்கி
வந்திடுதே. தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவ பிரசன்னம், தேவ ஆம் ராஜா, இந்த இடம் முழுவதுமாய் உம்முடைய பிரசன்னம் ஆண்டவர் இறங்கியே வந்திடுதே. சொல்லுவோமா? தேவ பிரசன்னம், தேவ பிரசன்னம் இறங்கும் ஆவியானவர் இறங்கியே வந்திடுதே. தேவனின் மகிமை, மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவனின் மகிமை, தேவனின் மகிமை நம்மை எல்லாம் பரிசுத்த ஸ்தலத்தில் மூடுதே. தேவ பிரசன்னமே. ஆம் ராஜா, எங்க மத்தியில நீர் இறங்குவதற்காக நன்றி செலுத்துகிறோம். தேவ பிரசன்னமே, தேவ பிரசன்னமே இறங்கியே வந்திடுதே. நன்றி ராஜா, உம்முடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அநேக பேருக்கு அநேக காரியத்துல விடுதலை இருந்தாலும் சில நேரத்துல ஒரு காரியத்துல துக்கம் இருக்கும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துக்கு வரும்போது எல்லா துக்கத்தையும் மாற்றுகிற தேவன். கடந்ததை நினைத்து நீங்க கலங்க வேண்டாம். திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிற தே- தேவன் அல்ல நம் தேவன். ஹல்லேலூயா.
உற்சாகத்தோடு கரங்களை தட்டி, தேவ பாட்டு தெரியாட்டியும் பரவாயில்ல, கரங்களை தட்டும் போது எப்படி எரிக்கோ மதில ஏழு நாள் சுத்தி வரப்ப எந்த ஒரு பாட்டு தாளம் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே இஸ்ரவேல் ஜனங்கள் ஆராதிச்சும் போது எரிக்கோ மதில் உடைஞ்சிச்சு. இன்னைக்கு நீங்க பாட்டு தெரியுதோ இல்லையோ, கரங்களை தட்டி உற்சாகமா ஆராதிக்கும் போது இந்த ஸ்தலத்துக்கு கர்த்தர் ஒரு பெரிய அற்புதத்தை செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உங்கள் கவலைகள் கண்ணீர் எல்லாம் மறைந்துவிடும். கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, கலங்காதே மகனே, கலங்காதே மகளே, நம் இயேசு கைவிட மாட்டார். சொல்லுமா, நம் இயேசு கைவிட மாட்டார். கடந்ததை நினைத்து, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. நடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார். நம் இயேசு, இயேசு கைவிட மாட்டார். ஒரு இதயம், ஒரு கொண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். ஒரு கொண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். உன் கண்ணீர் துடைக்கின்றார், உன் கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே, கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக, திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விட மாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். கடந்ததை நினைத்து, கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கடந்ததை நினைத்து கலங்காதே, நடந்ததை மறந்து விடு. கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய். புதிய காரியம், கர்த்தர் புதியன செய்திடுவார், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய், இன்றே நீ காண்பாய். கலங்கிடவே, கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். நொறுங்குண்ட இதயம், நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். நொறுங்குண்ட இதயம் தேற்றுகிறார், உடைந்த உள்ளம் தாங்குகிறார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். காயங்கள் அனைத்தையும் கட்டுகிறார், கண்ணீர் துடைக்கின்றார். உன் கண்ணீர் துடைக்கின்றார், உன் கண்ணீர் துடைக்கின்றார். கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட ஒரு நாளும் விடமாட்டார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். தாங்கிடும் பலன் தருவார், தப்பி செல்ல வழி செய்வார். நீ தப்பி செல்ல வழி செய்வார், நீ தப்பி செல்ல வழி செய்வார். கலங்கிடவே கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம், கலங்கிடவே வேண்டாம். நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். சொல்லுவோமா? நம் இயேசு, நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார், நம் இயேசு கைவிட மாட்டார். ஹல்லேலூயா. நம் இயேசு ஒரு நாளும் கைவிட மாட்டார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் ஜீவனுள்ள தேவன். ஹல்லேலூயா. நம்ம மத்தியில ஜீவனா இருக்கிற தேவன், எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நம்மளை கைவிடாத தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மளை நம்மளை கைவிடாமல் நம்மளை திராணிக்கு மேலாக சோதிக்கப்படாத வித தேவனை தான் நம்ம ஆராதிச்சிருக்கோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி ராஜா. நம்மளை பிரித்தெடுத்த தேவனை நம்ம ஆராதிக்கிறோம். நம்மளை அன்பு கூறுகிற ஏசப்பா ஒவ்வொரு நாளும் யார் மறந்தாலும் அவர் நம்மளை பிரிச்செடுத்து அவர் ரத்தத்தினால நம்மளை கழுவி நம்மளை நேசித்து நம்மளை அவருக்காக அவருடைய ஊழியத்துக்காக அதற்காக பிரித்து எடுத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் தனித்தனியா பிரித்தெடுத்த தேவன். ஹல்லேலூயா. நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உள்ளத்தில் ஆழத்திலிருந்து தேவனை மகிமைப்படுத்தி இந்த பாடலை படிப்போம். நன்றி ராஜா, நன்றி செலுத்துகிறோம். என் மீது அன்பு கூர்ந்து பலியானே சிலுவையிலே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க. என் மீது என் மீது அன்பு கூர்ந்து பலியானே சிலுவையிலே, எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினீர் குற்றம் நீங்க பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர் பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே. பிதாவான என் தேவனே, தகப்பனே, என் தந்தையே. மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குதானே என்றென்றைக்கும். மாட்சிமையும் மகத்துவமும் உமக்குதானே என்றென்றைக்கும். வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. வல்லமையோ வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழ செய்தீர். உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழ செய்தீர். கறைப்படாத மகனாக நிரப்பி தினம் பார்க்கின்றேன். கறைப்படாத மகளாக நிரப்பி தினம் பார்க்கின்றேன். வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. வல்லமையோ வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினில் குற்றம் நீக்க என் மீது அன்பு கூர்ந்து பலியானி சிலுவையிலே எனக்காய் ரத்தம் சிந்தி கழுவினில் குற்றம் நீக்க பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. பிரித்தெடுத்தீர், பிறக்கும் முன்னால் உமக்கென்று வாழ்ந்திட. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. ஆராதனை உமக்கே, அனுதினமும் உமக்கே. உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். உம் இரத்தத்தால் பிதாவோடு ஒப்புரவாக்கி மகிழச் செய்தீர். கறைபடாத மகனாக நிரப்பி தினம் காக்கின்றீர். கறைபடாத மகனாக நிரப்பி தினம் பார்க்கின்றீர். வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே. ஆராதனை ஆராதனை அப்பா அப்பா உங்களுக்கு தான் ஆராதனை, ஆராதனை. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான் வல்லமையோ மகிமையோ தகப்பனே உமக்குதானே ஆராதனை, ஆராதனை. அப்பா, அப்பா, உங்களுக்கு ஆராதனை. கடைசியா ஒரு முறை சொல்லுமா, உள்ளத்தில் ஆழத்திலிருந்து ஆராதனை உமக்கு ஒருவருக்கு மட்டும் தான் ராஜா. அப்பா, அப்பா, உங்களுக்கு தான். நன்றி ஆண்டவரே. அப்பா தகப்பனே, உம் ஒருவருக்கு மட்டுமே இந்த ஆராதனையை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இம்மட்டுமா எங்களை நடத்தி வர எபினேசர் நீர் ஆண்டவரே. இனியும் எங்களை நடத்த போறதுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தொடர்ந்து வருகிற வார்த்தையும் தொடர்ந்து நடக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் பரிசுத்த ஆவியானவரே உம்முடைய கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. நீர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து நடத்தும்படியாய், ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை நீர் நடத்தும்படியாய் உம்முடைய கிருபையின் கரத்துல நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.